வணக்க மக்களே. ஒரு ராஜா தன்னுடைய ஆட்சி காலத்துல ஜனங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ரெகுலரா பிரயாணம் பண்ணிட்டு வருகிற பாதைகள்ல ஒரு பெரிய பாறையை போட சொன்னாராம். அவருடைய வேலைக்காரர்கள் அந்த பாறையை நகர்த்தி வச்சுட்டு ராஜா ஒரு ஓரமா உட்கார்ந்து அதை பார்த்து கொண்டிருந்தார். அந்த வழியா ஒரு நகை வேலை செய்கிற ஒரு வியாபாரி வரும்போது அவர் பார்த்துட்டு, அடடா, நம்ம டெய்லி போயிட்டு வருகிற இந்த பாதையில யார் இதை வச்சது அப்படின்னு சொல்லி, இந்த ராஜாவுடைய ஆட்சி காலத்துல எதுவுமே சரியில்லைப்பா அப்படின்னு அந்த பாறையை லைட்டா ஓரமா கடந்து அவர் வேலையை பார்க்க அவர் போயிட்டாராம். அடுத்ததாக ஒரு விவசாயி வந்தாராம். அவருடைய கைகள்ல நிறைய அவர் தன்னுடைய தோட்டத்துல வைத்திருந்ததானே எல்லா காய்கள் எல்லாவற்றையும் அறுவடை செஞ்சுட்டு அந்த மூட்டையை சுமந்து கொண்டு வந்தார். அவர் பார்த்துட்டு, நம்ம டெய்லி போற பாதையில இது என்ன இப்படி ஒரு புதுசா ஒரு பாறை இருக்குதே அப்படின்னு சொல்லி தன் கையில் இருக்கிற எல்லாவற்றையும் கீழே வச்சுட்டு அந்த பாறையை நகர்த்த முயற்சி பண்ணாராம். அவருடைய கையில எந்த ஆயுதங்கள் இல்லை, கடப்பாறை, எந்த விதமான பொருளுமே இல்லை. ஆனா தன்னுடைய முழு பலத்தையும் திரட்டி அந்த பாறையை நகர்த்தி வச்சுட்டு தன் பொருட்களெல்லாம் எடுத்துட்டு வீடு போய் சேர்ந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த ராஜா அவருக்கு ஒரு நல்ல ஒரு பரிசு வழங்கணும்னு சொல்லி அவருடைய காய்கறி மூட்டைகள்ல நிறைய தங்க நாணயங்கள் உள்ள பைய அவருடைய வேலைக்காரர்களை கொண்டு போட சொன்னார். இதை தாங்க பைபிள் சொல்லுது, செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, உன் கைகளை தளர விடாதே. நிறைய நேரம் நம்ம ரெகுலரா பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிற நம்முடைய பாதை தான். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க இருந்து தான் இவ்வளோ பெரிய தடை ஒரு மலையை போல ஒரு பெரிய பாறையை போல உருண்டு வந்து முன்னாடி நின்றது நமக்கு தெரியாது. அதை பார்த்துட்டு சில நேரம் நம்ம கடந்து போக முடியாம திகைச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம ஸ்டக் ஆகி நிற்போம். சிலர் அது ஓரமா கிடைக்கிற பாதையில பிரயாணப்பட்டு போவோம். இல்ல வேணாண்டா இந்த பாதையே வேணும்னு திரும்பி போகிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய கைகளை தளர விடாம இருந்தோம்னு சொன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த முயற்சியை தன்னம்பிக்கையை நம்ம விடாம இருக்கோம்னு சொன்னா, எவ்வளவு பெரிய பாறையா இருந்தாலும் சரி அதை தாண்டி போக கடவுள் நமக்கு உதவி செய்வாரு. இதை தாண்டி போனதுனால, இந்த தடையை அவன் அகற்றனால அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருந்தது. அவனுடைய லைஃப்ல இது வரைக்கும் பார்க்காத ஒரு பெரிய தங்க நாணயங்கள், அவன் லைஃபே அந்த நாள்ல இருந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம இருக்கிற சின்ன சின்ன முயற்சிகள் நம்ம லைஃப்பை மாற்றும். நம்முடைய பாதையை மட்டும் இல்லை, நமக்கு பின்னாடி வருகிறவர்களுடைய பாதையும் கூட சரி பண்ணுகிறதுக்கு அது பெரிய வாய்ப்பா இருக்கும்.